ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்சுக்கு எலுமிச்சை சாதம், எக்கு வறுவல், கருவாடு தொக்கு தான் செய்ய போகிறோம். காய்கறிகள்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். தக்காளி, வெங்காயம், எலுமிச்சை, பச்சை மிளகாய், கொத்தமல்லி. இப்போது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து எங்கள் வீட்டில் இடியப்பம், மீன் குழம்பு, தேங்காய் பால். இந்த காம்பினேஷன் உங்களுக்கு பிடிக்குமா? இப்போ லஞ்சை கண்டினியூ பண்ணுமா? முட்டையை வேக வச்சு எடுத்துடலாம். அடுத்தது எலுமிச்சை ரசம் வைக்க கடலப்பருப்பு, காய்ந்த மிளகாய், கடுகு, பெருங்காயம், எண்ணெய். ஃபஸ்ட்டு எலுமிச்சை ரசம் வைக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றிட்டு கடலப்பருப்பு, கடுகு, காய்ந்த மிளகாயை போட்டு நல்லா பொரிய விட்டுடுங்க. பொடி பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாயை போட்டுக்கலாம் இப்போது. அடுத்தது கருவேப்பிலை. இதில் கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு இப்போ பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள். இப்போது எலுமிச்சை சாறு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதையும் ஊற்றிடலாம். மஞ்சத்தூள், இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடுங்க. கொதித்து நல்லா தண்ணிலாம் வற்றி வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா காந்திடும். இப்போ கொத்தமல்லி போட்டுடலாம். கொத்தமல்லி போட்டு இப்போ கொஞ்சம் கொதித்து வரட்டும். கொதித்த பிறகு இந்த ஸ்டேஜில் இறக்கிடலாம். இப்போ சாதத்தை போட்டு அப்படியே கிளறி விட்டுடுங்க. அடுத்தது எக்கு வறுவல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றிடலாம். சோம்பு சோம்பு எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பொரிஞ்சு வந்ததுமே கருவேப்பிலை, இப்போது கட் பண்ண வெங்காயம், எக்கை அவிச்சு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சமாக உப்பு எல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போது வதங்கி வந்த பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து ஒன்றா வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள், காரத்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக சீரகத்தூள் போட்டு நல்லா அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போது தண்ணி ஊற்றிடலாம். தண்ணிலாம் நல்லா கொதித்து வற்றி வந்திருக்கு. இந்த நேரத்தில் கட் பண்ணி வச்சுருக்கிற எக்கை எடுத்து சேர்த்துடலாம். எப்படி பாதியாக கட் பண்ணியிருக்கிறேன்னு பாருங்கள். முட்டை கிரேவி அப்படியே ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். இப்போ எலுமிச்சை சாதத்தை ரெடி பண்ணியாச்சு. சாதத்தை கிளறி விட்டுட்டோம். இப்போது எக்கை எடுத்து அப்படியே திருப்பி போடுங்க. அப்போ தான் ரெண்டு பக்கமாக மசாலா இறங்கும். முட்டை வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். இப்போது எலுமிச்சை சாதத்துக்கு முதல் டிஷ்ஷு ரெடி. இப்போ ரெண்டாவது டிஷ் தான் செய்ய போகிறோம். அது கருவாடு தொக்கு தான். வாங்க, ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி அது நல்லா ஹீட்டான பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை எடுத்து போட்டுடலாம். அது நல்லா கலர் மாறட்டும்.
கலர் மாறி வந்த பிறகு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி எடுத்து போட்டுடலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போது இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ கருவாட்டில் நல்லா மசாலாலாம் இறங்கி கொதித்து வரட்டும். இது நல்லா கொதித்தோடனே ஒரு எம்மியான ஒரு கருவாடு தொக்கு ரெடி ஆகிடும். ஒரு எம்மியான கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது லஞ்சுக்கு கருவாடு தொக்கு சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இப்போது பாருங்கள், எலுமிச்சை சாதம் எக்கு வறுவல் ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாமா? பாய்.